மூணு எடுத்தா 100 ரூபா.
ஆ, 300 ரூபா.
300 ரூபா.
மல்டி கம் தானே?
ஓ, மல்டி கம்.
ஆ.
லெமன்.
லெமன் புளியுது 100 ரூபா அது.
ஓ, புளியது 100 ரூபா. ஓ, கோல்டு அது வெள்ளை 150 ரூபா.
எவ்வளோ தான்? ம், 150 ரூபா. ம், அதுக்குள்ளே இருக்கு என்ன?
ஓ, கரண்டி எல்லாம் இருக்கு உள்ளுக்கு.
அது சீனி தேயிலை அதெல்லாம் போட்டுக்கலாம் இதுக்குல்ல.
ஓ, கரண்டி எல்லாம் இருக்கு. ஓ, வேண்டிய இதெல்லாமா 100 ரூபா.
ஆ, 100 ரூபா உண்டு. ஒன்று 100 ரூபா என்ன?
ஓ, ஒன்று 100 ரூபா.
ஆ ஆ ஆ ஆ, இது எவ்வளோ?
ஸ்கூல் பிள்ளைகளுக்கு அது வேணும் எழுதி பார்க்கணும் சின்ன பிள்ளைகளுக்கு. சரியா? ஓ, 100 ரூபா.
100 ரூபா தான்.
ஓ, ஆப்பம் போடையிலும் 350 ரூபா.
45. அது எவ்வளோ? 150 தான்.
ஓ, குறைச்சி 50 ரூபா.
இது 450. என்னது? தண்ணி போட்டு ஃபில்டர் மாதிரி ஸ்கூல் பிள்ளைகள் கொண்டு போகலாம் இல்லை?
இது வந்து தண்ணி ஃபில்டர் மாதிரி. ஓ, ஸ்கூல் பிள்ளை கொண்டு போய் கிலாஸ் தான்.
ஓ, அது ஓ,
ஹாய் மக்களே, நான் உங்கள் FOUSER மற்றும் ஒரு புத்தம் புதிய காலோட அவங்க சந்திக்கிற மறக்கிற நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். தற்போது நான் எங்கே இருக்கேன்னா யாழ்ப்பாணம் நல்லூர் ரியோ ஐஸ்கிரீம் கடைக்கு முன்னால் சந்தையில் அமைந்திருக்கும் நீக்கம் சூப்பர் சேல் இடத்துக்கு வந்து இங்கே வந்து வீட்டு தளபாட பொருட்கள் அனைத்துமே குறைந்த விலை கொடுக்க நேர்களை உங்களுக்கும் வீட்டு பொருட்கள் எடுக்கணும் தேவையாக இருந்தால் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். அனைத்துமே குறைந்த விலை கொடுக்குறாங்க. அதே டைமில் நீங்கள் 5000 ரூபாய்க்கு ஒரு பொருட்களை கொள்வனை செய்தால் உங்களுக்கு அந்த 5000 பொறுமதிக்குரிய ஒரு தும்பு தடி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதே டைமில் நீங்கள் 10,000 பொருட்கள் கொள்வனை செய்தால் அதுக்கு ஒரு பாயனு கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட இந்த சலுகை அனைத்துமே இந்த 21ஆம் தேதி வரக்காலம் தான் இருக்கும். நேர்களை நீங்களும் முந்திக் கொள்ளுங்கள்.
மூணு எடுத்தா 100 ரூபா.
ஆ, 300 ரூபா.
300 ரூபா.
அதெல்லாம் சின்ன சேல் தான் என்ன? எல்லாம் சேலாம் கொடுக்குறீங்கண்ணே?
ஓ, மெடிசன் டப்பா எல்லாம் போட்டுக்கலும், மெடிசன் எல்லாம் போட்டுக்கலும்.
ஆ ஆ ம்,
இது வந்து 300 ரூபா.
300 ரூபா. ஆ, மூணு பாக்ஸ் 100 ரூபா.
மூணு பீஸ் 100 ரூபா. இந்த சாமான் லட்சியம் மெடியம் அதெல்லாம் போட்டுக்கலும் ரூபா.
அது அது ஆ, 200 ரூபா என்ன?
ஓ, 200 ரூபா.
ஆ, இதெல்லாம் எவ்வளோ தான்?
கோல்டு வெள்ளை 150 ரூபா.
ம், 150 ரூபா. ம், அதுக்குள்ளே இருக்கு என்ன?
ஓ, கரண்டி எல்லாம் இருக்கு உள்ளுக்கு.
அது சீனி தேயிலை அதெல்லாம் போட்டுக்கலாம் இதுக்குல்ல.
ஓ, கரண்டி எல்லாம் இருக்கு. ஓ, வேண்டியது போட்டுக்கலும்.
போட்டுக்கலாம் போட்டுக்கொள்ளலாம்.
ஓ, 200 ரூபா.
ம், 200 ரூபா.
ஓ, 100 ரூபா. நல்லா ஹைட்டாக இருக்கு.
200 ரூபா ஹைட்டாக இருக்கு என்ன?
ஓ, பால் சீனி தேயிலை எல்லாம் 200 ரூபா.
அதெல்லாம் போட்டுக்கலாம். 200 ரூபா.
ஓ, நல்ல இது சாப்பாடுகள் மேசைக்கு விரிச்சு.
விரிக்கிறது என்ன?
ஓ, சாப்பாடுகள் செஞ்சது.
ஆ, திங்க 200 ரூபா சொல்லுவோம்.
துலகெல்லாம் வந்து 200 ரூபா. ஓ, 200 ரூபா நல்ல செலவு.
ஆ,
200 ரூபா.
200 ரூபா.
கோல்டு மிருகி, வெள்ளை மிருகி, வெள்ளை மிருகி 200 ரூபா.
வெள்ளையும் இருக்கல என்ன? ஓ, அது 200 தருதுண்ணா.
200 ரூபா. வண்டிகள் அதுகள் போட்டு வச்சுக்கலாம்.
வைக்கிறது வைக்கிறது சரி, ஒன்று 200 என்ன?
ஓ, ஒன்று நாலு பாக்ஸ் இருக்கு 200 ரூபா.
ஓ, 200. மல்டி பிளாக் எவ்வளோ இது?
பிளாக் இருக்கு 200 ரூபா.
200 ரூபா. இன்னொரு சைஸ் இருக்குண்ணா.
இந்த ஐட்டம் இருக்கு. ஓ, ரெண்டு ஐட்டம் இருக்கு.
ரைட். 200 ஒன்று 200 என்ன?
ஓ, ஒன்று 200 ரூபா. நல்ல பிங்கான் 100 ரூபா.
200 ரூபா. ம், வைப்பர் 200.
200 ரூபா. இது 200 ரூபா.
ம், அப்போ 200 ரூபா.
200 ரூபா.
அப்போ நல்லா.
ஓ, நல்ல இந்த நல்லா அடிக்க பட்டில் 10 முட்டை அடிக்கிறது 200 ரூபா.
வாட்டர் பாட்டில் முட்டை அடிக்கிறது அது எவ்வளோ? இந்த சைடு எல்லாம் 200 தானே? இந்த செக்ஷன் எல்லாம் 200 ரூபா.
250 எல்லாம் இது 250.
250 ரூபா, 250 ரூபா.
இந்த கிங்கால 250 ரூபா.
ஆ, 250 ரூபா. இது ஃபுல்லாக 150 ரூபா என்ன?
ஓ ஓ, பாக்ஸு இதெல்லாம் இந்த கிழங்கு லெசிக்கு இதெல்லாம் 150 ரூபா.
இந்த பாக்ஸு, இந்த அகப்பை இதெல்லாம் 100. சரி, ரைட். இருக்குது 150 ரூபா. ம் ம்,
டிஃபன் பாக்ஸ் 150 ரூபா. அகப்ப சோடி 150 ரூபா.
சோடி சோடி 150 ரூபா.
சோடி 150 ரூபா.
ஓ, வேறு
ஃபைல் கவர் வந்துட்டு சிப்பு உள்ளது.
சிப்பில் சிப்போட.
ஓ, சிப்பு உள்ளது.
ம், உங்களை ஏறும்.
திறக்குவ மேலும் மூடுவ மேலும் குழந்தை பிள்ளைகள் ஜாலியாக இருக்கும்.
150 ரூபா என்ன?
150 ரூபா.
அடுத்து மேல் தேக்கிய தும்பிரி 150 ரூபா.
ம் ம் 150.
10 12 சுண்டரி 150 ரூபா.
ம் சால்ட் டேப்ண்ணே.
ஓ சரி, குறைச்சா போட்டுக்கு 150 ரூபாய்க்கு நல்ல பெருசு.
ம் 150. ஓ 150 ரூபா.
அதெல்லாம் 150 ரூபா. இது பல்ட்டி பிளேக் இருக்கு 150.
பாத்ரூமுக்கு
வைக்கலும் பாத்ரூம் பஞ்சு வைக்கலும் உள்ள 150 ரூபா.
இது ஃபுல்லாக 150 என்ன? இதில் எடுத்தாலும் 150 ரூபா.
அந்த அவரத்து போகாது.
ஆ அந்த வகையில் 150 ரூபா அப்படி.
கப்பிரி கப்பு தாங்க இதுக்கு வர காட்டுமே.
இதோட 150 என்ன?
இதோட 150 காலு.
அஞ்சு எடுத்தால் ம்
ஓ இதில் நான் காட்டுவோம். இதில் 5 எடுத்தால் 350 ரூபா.
ஓ எதை எடுத்தாலும் செய்யலாம்.
கரண்ட் ஓ எது எடுத்தாலும் சரி.
இது எதை எடுத்தாலும் அஞ்சு எடுத்தால் 350 ரூபா.
ஓ 5 எடுத்தால் 350 ரூபா.
350 ரூபா.
இதில் வேண்டிய கலர் இருக்கு.
ஆ எல்லா கலர்லேயும் இருக்கு.
ஓ எல்லா கலரும் இருக்கு.
ம்
சரி, இதெல்லாம் 5 எடுத்தால் 350 ரூபா.
150 ரூபா.
இந்த எடுத்தால் 350 ரூபா.
ஆ இதுவும் அஞ்சு எல்லாம் இதெல்லாம் அஞ்சு எடுத்தால் 350 ரூபா.
ஓ 5 எடுத்தால் 350 ரூபா. 350 ரூபா.
350 ரூபா.
ஓ பெரிய கோப்பை மூடியெல்லாம் இருக்கு.
ம்
இது சட்டி இருக்கு.
அது எவ்வளோ?
ஆப்பம் ஆப்பம் போடையிலும் 350 ரூபா.
45. அது எவ்வளோ? 350 தான்.
ஓ குறைச்சா போட்டிருக்கோம். இதில் பெருசும் இருக்கு, அது 350 ரூபா.
ம்
பக்கெட் இருக்கு, பெரிய பக்கெட்,
ம் அது எவ்வளோ?
இது 350 ரூபா.
ஓ எல்லாம் 150 ரூபா.
நல்ல பக்கெட்
350 இதெல்லாம்
350 ரூபா. அது 350 ரூபா.
350 ரூபா.
இது குறைச்சா போட்டிருக்கோம்.
பிள்ளைக்கா
இதெல்லாம் 350 ரூபா தான்.
350 தான்.
ஓ இதெல்லாம் 350 ரூபா. சால் செட் இது 350 ரூபா.
ம்
சுத்தியல் இருக்கு 350 ரூபா.
150.
நல்ல சுத்தியல். இதெல்லாம் வந்து 350 ரூபா தான்.
350.
குறைச்சே போட்டிருக்கோம். இது 5 கிலோ பெரிய பாஸ்கெட் 350 ரூபா.
பாக்கி எவ்வளோ? எவ்வளோ? 350.
ஒயில்கள் ஊற்ற ஒயில் அடிக்கிறது 350 ரூபா.
ஆ ஆயில் அடிக்காதானே? சரி வந்து
வந்து 350 ரூபா.
350 ஃபோர் ம் ஓ ஆ இது எவ்வளோ?
குறை தேனை எழுதி பார்க்கணும் சின்ன பிள்ளைகளுக்கு சரியா? ஓ 100 ரூபா.
100 ரூபா தான் உண்டா?
ஓ
இப்போ எல்லாம் 100 ரூபா 50 தானே?
எல்லாம் 100 ரூபா.
100 ரூபா தான். 100 ரூபா பேச இல்லை எல்லாம் தான்.
ஓ இதில் வந்து 3 எடுத்தால் 100 ரூபா, 300 ரூபா.
ஆ 300 ரூபா. ஆ மல்டி கம் தானே?
ஓ மல்டிகம்.
ஆ ஓ ஆச்சு.
இந்த கேக்குகள் இதில் அச்சு.
ஆ கேட்குற சேம் ஆச்சு வரும் என்ன?
ஓ அது
ம்
இது வந்து தராசி போட்டிருக்கோம்.
ஆ தர சொல்லுது.
10 கிலோ இழுக்கும் 100 ரூபா.
ஓ 100 ரூபாய். What is சீப்பாக இருக்கு.
ஓ 100 ரூபா. குறைச்சே போட்டிருக்கோம் விலைய.
ஓ what is சீப்பாக இருக்கு.
ஓ 100 ரூபாய்க்கு.
ஓ லாபம் தான். 100 ரூபாய்க்கு லாபம் தானே. சரி.
ஓ ஒட்டி அது ஒட்டி கரண்டி.
ஆ என்ன? ஆ கீழே கொழுவுறது யார் இது கொழி வைக்கிறது கரண்டி எவ்வளோ கொழுவுறது மாதிரி 100 ரூபா என்ன?
ஓ கரண்டி இருக்கிறதுல 100 ரூபா.
எல்லாம் 100 ரூபா தானே. கட்டு சீப்பாக இருக்குது.
எல்லாம் 100 ரூபா.
கட்டு சீப்பாக தான் இருக்கு.
இது வந்து இந்த கேக் இதில் தட்டியலுக்கு என்ன சாலை கொடுக்க தோசை தோசை ரூபா 100 ரூபா.
ஓ அது 100 ரூபா தான். ம் சால்ட் 100 ரூபா. ம் ம் எல்லாம் 100 ரூபா தான்.
இந்த கப்பெல்லாம் 100 ரூபா. இதெல்லாம் 100 ரூபா. இதெல்லாம் 100 ரூபா.
ஓ வாட்டர் சீப்பாக இருக்கு.
100 ரூபா.
200 ரூபா.
100 ரூபா.
100 ரூபா. அது 100 ரூபா தான்.
100 ரூபா.
ஓ பொலுசு பண்ணுறது இதெல்லாம் என்ன? இதெல்லாம் ஓ இதெல்லாம் 100 ரூபா தான்.
இதெல்லாம் 100 ரூபா. இந்த டிசைன் இந்த கோல்டு எல்லாம் 100 ரூபா. எல்லாம் 100 ரூபா.
வாட்டர் சீப்பாக இருக்கு.
ஓ இதெல்லாம் எல்லாம் கோல்டு.
சரி வேறு லெவல். எல்லாம் கோல்டு என்ன? கோல்டு. ம் குறைச்சி போடு.
மக்களுக்கு குறைச்சி போட்டிருக்கோம்.
இது கடைசி பாருங்க. எந்த இப்படி சீப்பாக வச்சுருக்கீங்க?
ஓ எல்லாம் குறைச்சி.
இதெல்லாம் இந்த வடியெல்லாம் எல்லாம் 100 ரூபா தான்.
இதெல்லாம் 100 ரூபா தான். இதெல்லாம் 100 ரூபா.
வாட்டர் சீப்பா.
ஓ அது இது வந்து அந்த சின்ன பிள்ளைகளுக்கு ஒட்டுது, அது 100 ரூபா.
இந்த எழுதுறதுக்குண்ணே. ஆ, அது எவ்வளோ? 100 ரூபா தானே அது? ம்.
ஸ்டிக்கர் 100 ரூபா.
100 ரூபா.
ஓ, இது வந்து முது சொரியுது 100 ரூபா.
ஓ, மது சொல்கிறது அதுவும் 100 ரூபா தாங்க. ம்.
அடுத்து இது வந்து தலை மஜாஸ் பண்ணுறது, மஜாஸ் 100 ரூபா.
மஜாஸ் பண்ணுறது அது எவ்வளோ?
இது வந்து சோழி 100 ரூபா.
ஆ, சோடி 100 ரூபா. ஆ, இஸ்டீம் போல் என்ன இஸ்டீம் போல்.
குறைச்சி போட்டிருக்கோம். ஸ்டீம் போல்.
ம்.
இது வந்து 4 பீஸ் எடுத்தால் 100 ரூபா.
ஆ, 2 ஃபீக்கண்ணே.
2 பீஸ். ஓ
ஒரு சீப்பாக இருக்குது, அட்டு சீப்பாக இருக்குது.
ஓ, குறைச்சி போட்டிருக்காங்க.
ஓ,
இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு 100 ரூபா.
இது எவ்வளோ? 100 ரூபா அது.
அது 100 ரூபா தான். ஒரு கட்டர், ஒரு அலி ரப்பர், 2 பென்சில் இருக்கு.
அவ்வளோ சீப்பா. ம். பென்சில் இருக்குது 100 ரூபா. ஸ்கூல் பாலுக்கா வேறு லெவல்.
இது வந்து கண்ணாடி, இது 100 ரூபா தான்.
ம். 100 ரூபா இது?
ஓ, 100 ரூபா.
ஓ, ஒட்டு சீப்பா எனக்கு வேண்டி கொண்டு போ, பேசில் வச்சு கொண்டு போகலாம்.
வேண்டிய வயது கொண்டு பேசிக்கணும், பேசல் வச்சுக்கணும், பேசல் வச்சுக்கணும்.
கொண்டு போகலாம்.
மேல் இது ஓ மேல்தைக்கு 100 ரூபா.
மேல் தைக்கிறது. 100 ரூபா.
பால் வலி இது 100 ரூபா. ஒரு கரண்டி, ஒரு தேயிலை வலி, ஒரு செட்டோட 100 ரூபா.
ஆ ஆ, சரி, அப்படியெல்லாம் 100 ரூபா. செட்டோட 100 ரூபா என்ன? ஓ, வெரி லெவல், வேறு லெவல்.
இதெல்லாம் 100 ரூபா.
அந்த வேலை 100 ரூபா தான்.
ஓ, டம்ளர் 100 ரூபா.
ஆ,
இந்த கத்தியெல்லாம் 100 ரூபா.
அதெல்லாம் 100 ரூபா தான்.
இந்த எப்பல் கத்தியெல்லாம் 100 ரூபா.
ம். 100 ரூபா தான்.
இதெல்லாம் 100 ரூபா. இதெல்லாம் 100 ரூபா தான்.
அடாப்டரா?
ஓ, இந்த கரண்டியெல்லாம் 100 ரூபா. நல்ல கரண்டி.
ஓ, அது. ம்.
அடுத்து இந்த செட்டெல்லாம் 100 ரூபா.
எல்லாம் 100 ரூபா தான். அப்படி இருக்கலாம்.
ஓ, இதெல்லாம் 100 ரூபா.
ம்.
லெமன் ஓ புளியது 100 ரூபா.
லெமன் புளியாது 100 ரூபா அது.
ஓ, அடுத்து இந்த ஸ்டிக்கர் இது இருக்கு, ஃபைல் கவர் 100 ரூபா.
ம். ஃபைல் கவர் 100 ரூபா.
இதெல்லாம் 100 ரூபா.
இது 450. என்னது? தண்ணி பாட்டில் ஃபில்டர் மாதிரியா?
இது வந்து தண்ணி ஃபில்டர் மாதிரி. ஓ, ஸ்கூல் பிள்ளை கொண்டு போய் கிலாஸ் தான்.
ஸ்கூல் பிள்ளைகள் கொண்டு போகலாம் இல்லை? ஓ ஓ. திருவிழா எவ்வளோ?
இதெல்லாம் 450 ரூபா.
திருவிழா 450 ரூபா.
குறைச்சே போட்டிருக்கேன்.
மரத்தில் பிளாஸ்டிக்கா? மரத்தில் எவ்வளோ வேணும்? மரத்தில் செஞ்சதா?
மரத்தில் இதெல்லாம் 150 ரூபா.
150 ரூபா அதெல்லாம்.
ஓ, இதெல்லாம் 150.
ம்.
ஃபோன் இது கிடக்கு 150 ரூபா.
ம்.
ஃபுல்லாக குறைச்சே போட்டிருக்கேன்.
150 ரூபா. ஓ, 150 ரூபா. சீப்பு தான் அது.
150 ரூபா. இது தண்ணி போத்தல் 3.
ஓ,
இதுக்குள்ளுக்கு 2 ரூபாய்க்கு.
2 ரூபாய்க்கா ம்.
ஓ, 2 ரூபாய்க்கு.
எவ்வளோ இது?
இது 1000 ரூபா.
ஆ, நல்லா.
இது வந்து நல்ல லாபம் இது.
ஓ, லாபம் தான் அது.
ஓ, இந்த ஓ, இன்னொன்றைக்கு அதுக்குள்ளுக்கு இன்னும் ஒன்று இருக்கும் பாருங்க.
ஆ, உண்டு. இன்னொன்று இருக்கேனே 1000 ரூபா அது. ஆ, மூணா? ஒரு பாத்திரம் மூணு இப்போ மூணு பேசிருக்கேனே.
ஓ, 3. ஓ, 3 பீஸ் இருக்கு.
ஓ, ஹோட்டல் சீப் நல்லா ம்.
இது நல்ல லாபம். இந்த பிளேட் வந்து 150 ரூபா.
ம். 150 ரூபா பிளேட்டு.
இதில் வேண்டிய டிசைன் இருக்கு.
ஆ, டிசைன் இருக்கிறேன். ஃபென்னி கலரில் எடுக்கலாம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்க டிசைன் இருக்கு.
ஓ, பிடிக்காம. ம். எல்லாம் 150 ரூபா தான்.
எல்லாம் 150 ரூபா.
இதெல்லாமே 150 ரூபா தான்.
இதெல்லாம் 150 ரூபா.
ஓ, ஆ, வேறு டிசைன் இருக்குல்ல.
இந்த இதெல்லாம் வேண்டிய டிசைன் இருக்கு. பழத்துறை டிசைன்லாம் இருக்கு.
ம். 150 ரூபா.
ஓ,
இதெல்லாம் 150 ரூபா தானே?
எல்லாம் 150 ரூபா.
இந்த செக்ஷன் எல்லாம் 350 ரூபா தான்.
எல்லாம் 150 ரூபா. இந்த இது வந்து அலிரேசர்.
அது?
இது 150 ரூபா தான்.
150 ரூபா தான்.
பீட்சா.
பீஸா அண்ணே?
ஓ, பீட்சா. இதெல்லாம் வந்து 150 ரூபா.
150 ரூபா தான்.
இந்த சாப்பாடு பெட்டி.
சாப்பிடு லஞ்ச் பாக்ஸ், லஞ்ச் பாக்ஸ்
ஓ, உள்ளுக்கு அழகாக இருக்கும்.
150 தானே?
ஓ, 150.
இதெல்லாம் 150, இந்த பக்கம் இருக்கா 150 தான்.
ஓ, 150 ரூபா. இதில் வந்துட்டு 4 பீஸ் இருக்கு.
4 பீஸ் காண்டியா?
150 ரூபா.
ம்.
நல்ல ஓ, நல்ல மலிவு.
நல்ல மலிவு தான், சரியான மலிவாக இருக்குது.
இது வந்துட்டு 150 ரூபா.
150 ரூபா.
150 ரூபா.
இதெல்லாம் 350. இது எடுத்தாலும் 350 தான் இருக்குது.
ஓ, 350. இந்த கோல்டு எல்லாம் 350 ரூபா தான்.
350. ம்.
இது லாபம் இதெல்லாம்.
நான் வாடி நான்.
ஓ, இது வந்து சூப் கப்.
அது எவ்வளோ?
300.